வரவேற்கிறோம் கிச்சனுக்கு சிரிப்பு நிறைந்த நாள். ரோபோட் குக் ரெடி, நம்மளுடன் ஆடி சமைப்பா இன்று கால. Robot cook the poop cooking mode. Robot cook the poop cooking mode. ஓடகைங்கள் வேகமாக சுழலும், தேர குதிக்குது, தக்காளி உருளுது. ரோபோட் குக் ஆரம்பிச்சா சமைக்கும் இந்த வேளையில் கலக்கு அடித்து சுற்றி சுழற்று. சூப்பர் கிச்சன் கேஎஸ், எல்லா உணவும் பறக்குது உடனே. காய்கறிகள் சூறாவளி மாதிரி சுழலும், குழந்தைகள் சிரிக்கிறார்கள். கலக்கு கலக்கு கலக்கு, திருப்ப திருப்பக்கு, ரோபோட் குக் சமைக்கிறாவன் நிம்மதி கிடையாது. பூ பூ பூ, கை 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 தட்டி, சூப்பர் கிச்சன் கேஎஸ், இது ருசியான ராப்பாட்டு. கேக்கில் ஸ்பீரிங்கில் ஸ்பைலே ரெயின்போ ஸ்பூன் தூக்கி ரோபோ குக் ஆடிக்கிட்டு போகிறான். ஸ்டவ் மேல சிசில், பாத்திரத்தில் பல் சுல்லம், ரொம்ப யம்மி இந்த கிச்சன் ஹாட் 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 ஆறு.
வட்டிலிருந்து ரெயின்போ நீராவி வருகிறது. வண்டிலிருந்து ரெயின்போ நீராவி வருகிறது.
கலக்கு கலக்கு கலக்கு, திருப்பு திருப்ப கிளிப், ரோபோட் குக் சமைக்கிறாவன் நிம்மதி கிடையாது. பூ பூ பூ, கை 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 தட்டி, சூப்பர் கிச்சன் கேஎஸ், இது ருசியான ராப்பாட்டு.
ஐஸ்கிரீம் விழுது, பாப்கார்ன் பாயுது, ரோபோட் குக் சுழலுதான் மக்கவே மாட்டான்.
ரோபோட் குக் செய்வான் ருசியான ஸ்நாக்ஸ். எல்லோரும் சொல்வோம் ஹுரை, சூப்பர் கிச்சன் கேஎஸ் இன்று நாள் காப்பாற்றுதே.
எல்லோரும் ரெயின்போ பான்கேக் சாப்பிடுகிறார்கள்.
வணக்கம் பிள்ளைகளே, இது சன்னிட்டி ஸ்டார்கிட். இன்று நீங்கள் இந்த வீடியோவை பார்த்ததில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இந்த சுவாரஸ்யமான சாகசத்தில் என்னுடன் சேர்ந்து வந்ததற்கு நன்றி. உங்களுக்கு இது பிடித்திருந்தால் மேலும் பல ஹுங்மீரோன் வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்த மறக்காதீர்கள். அடுத்த முறையில் சந்திப்போம்.